இன்று பதினாறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மூன்று வியாழக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி காலை ஒன்பது ஆறு மணி வரை. அதன்பின் நவமி திதி. மகம் நட்சத்திரம் இரவு எட்டு முப்பத்து மூன்று மணி வரை. அதன்பின் பூரம் நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் நல்லெண்ணெய். பொது குரு வழிபாடு. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்து நான்கு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தைந்து மணி. சந்திர உதயம் மதியம் ஒன்று நான்கு மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை ஒரு மணி. மேஷராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் நாள். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். சங்கடங்களை சந்திக்கும் நாள். பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் தோன்றும். ரிஷபராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மற்றவரை அனுசரித்து செல்வது அவசியம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். பணியில் அலட்சியம் வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் சில தடைகளை சந்திப்பீர்கள். நட்பு வட்டம் விரிவடையும். விருப்பங்கள் பூர்த்தியாகும் நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். செலவுகள் அதிகரிக்கும். அரசு வழி முயற்சிகள் இழுபறியாகும். எதிர்பார்ப்பு தள்ளி போகும். கடகராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உங்கள் செல்வாக்கு உயரும். யோகமான நாள். நீண்ட நாள் முயற்சி இன்று வெற்றியாகும். அலுவலகத்தில் உண்டான பிரச்சனைகள் விலகும். சிம்மராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று இழுபறியாகும். வரவு அதிகரிக்கும் நாள். உங்கள் எண்ணம் நிறைவேறும். உடல் நிலையில் இருந்த சங்கடம் விலகும். செயல்களில் குழப்பம் உண்டாகும். இன்றைய முயற்சியை ஒத்தி வைப்பது நன்மையாகும்.
கன்னிராசி அன்பர்களே, அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் நன்மை உண்டாகும். உங்கள் முயற்சிகள் இன்று நிறைவேறும். பணவரவில் இருந்த தடை விலகும். எதிர்பாராத செலவுகளை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் நெருக்கடிகள் தோன்றும். கையிருப்பு கரையும். துளாராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். பணியிடத்தில் சில நெருக்கடிகள் உருவாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். அரசு வழியில் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். உங்கள் வேலையில் தடையும் தாமதமும் உண்டாகும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகுவர். விருச்சிக ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். எதிர்பார்த்தவற்றை அடைய முடியாமல் போகும். தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். நினைத்ததை நிறைவேற்றி லாபம் காணும் நாள். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, மனதில் இனம் புரியாத குழப்பம் உண்டாகும். செயல்களில் தடைகளை சந்திக்க வேண்டி வரும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். முயற்சிகளில் தெளிவுடன் செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். பண விவகாரத்தில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் தோன்றக்கூடும். மகர ராசி அன்பர்களே, எதிர்பாராத சங்கடங்களுக்கு ஆளாகலாம் என்பதால் கவனமுடன் செயல்படுவது நன்மையாகும். வழிபாடு உங்கள் சங்கடங்களை நீக்கும். செயல்களில் எச்சரிக்கை அவசியம். உங்கள் தனித்திறனால் ஏற்றுக்கொண்ட வேலையை செய்து முடித்து லாபம் காண்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, முயற்சிகளால் முன்னேற்றம் காணும் நாள். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உத்தியோகத்தில் உண்டான சங்கடங்கள் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றி விலகும். வாழ்க்கை துணையை அனுசரித்துச் செல்வீர்கள். மீனராசி அன்பர்களே, பணியிடத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர்கள். தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றி சங்கடப்படுத்தும். வியாபாரத்தில் வருவாய் அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த செயலை மீண்டும் தொடர்வீர்கள். நீண்ட நாட்களாக இருந்து வரும் பிரச்சனைக்கு முடிவு காண்பீர்கள். தொழிலில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும்.